ஏங்க உங்க அக்கா கறி எப்ப ஊருக்கு கிளம்புறாளாமா?
இங்க பாரு, என்னதான் இருந்தாலும் அவங்க உனக்கு அண்ணி, கொஞ்சமாவது மரியாதையா பேசு.
சும்மா இந்த அண்ணி பண்ணி எல்லாம் அப்புறமேட்டுக்கு பாத்துக்கலாம். எப்ப ஊருக்கு கிளம்புறாங்களாமா?
போகும்போது போகும், இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ஏங்க பசங்களுக்கெல்லாம் நிம்மதியே இல்லையாமா அவங்க வந்ததுல இருந்து. சும்மா எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எரிச்சலா இருக்குமா, சீக்கிரம் கிளப்பி அனுப்பி விடுமான்றாங்க.
இங்க பாரு, நீங்களும் யார் வீட்டுக்கும் போக மாட்டீங்க, யாரும் இந்த வீட்டுக்கு வந்தா பார்க்க மாட்டீங்க. அப்புறம் கடைசி காலத்துல நமக்குன்னு யார் வந்து நிப்பா?
ஆமா ஆமா, கடைசி காலத்துல வந்து நிப்பாங்க உங்க அக்கா. ஏங்க நீங்க வேற வாயை கிண்டிக்கிட்டு? இந்த காலத்துல எல்லாம் இன்னைக்கு படுத்தா நாளைக்கு விடியுமான்னு கூட தெரிய மாட்டேங்குது. இதுல வேற கடைசி காலத்துல வந்து நிக்கிறாங்களாமா.
இப்படி தூரம் என்கிட்ட வக்கனையா பேசல, எங்க அக்கா கிட்டே சொல்லு, வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லு.
ம்.
அம்மா அம்மா மூச்சா அம்மா தூங்குடா. ராத்திரியும் தூங்கிட மாட்டா, பகல்லையும் தூங்கிட மாட்டா. அம்மா மூச்சாம்மா மூச்சாம்மா. ஓ படுத்து தூங்கு, சும்மா அடி வெளுத்து போட போறேன். நையி நையி நையின்னு. மூச்சா
ஐயோ நீங்க போய் என் காலை பிடிச்சிக்கிட்டு காலை விடுங்கங்க.
தினமும் அங்கேயும் இங்கேயும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற உனக்கும் கால் வலிக்கும்ல, புடிச்சு விட்றேன், கொஞ்ச நேரம் இரு.
ஐயோ யாராவது பார்த்தா எதுவும் நினைச்சுக்க போறாங்க, விடுங்கங்க.
யாரு பார்த்தா எனக்கு என்ன, நான் என் பொண்டாட்டி காலை பிடிக்கிறேன்.
ஐயோ
பாயே மூச்சா
காலை விடுங்க பேரன். ஐயய்ய என்ன இது, வீடு முழுக்க இப்படி நாரடிச்சு வச்சிருக்கிற?
மூச்சா வச்சு அம்மாட்ட சொன்ன அம்மா எந்திரிக்க மாட்டேங்குது.
ஐயையோ சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்பா கழுவி விட்றேன், வாங்கடி தங்கம். அப்படியே ஒரு குளியல் போட்டுறீங்களா? வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
வீடையே நான் அடிச்சு வச்சுட்டானேப்பா. பையனுக்கு எதுனாலும் கண்டுக்காம இப்படி தூங்கிட்டு இருக்கே, இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்னத்த பண்றது?
இந்தாருங்க, அங்கே என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
இல்ல பையன் அழுகுறானா என்ன ஏதுன்னு பாக்குறது இல்லையா? உன் மருமகன் எப்படி தூங்கிட்டு இருக்குன்னு பாரு.
எங்க ராத்திரியெல்லாம் இவன் தூங்க விடுறது இல்லைங்க, அதான் பகல் அசந்து தூங்கியிருப்பா.
இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்மளதான் பாக்கறதுக்கு வைக்கிறதுக்கு வலிக்கும். சரி, இந்த பையனையாவது பாத்துக்கணுமா இல்லையா? என்ன இது, நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல.
ஏற்கனவே நீங்கள் வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்காம தான் அதை இதுன்னு சொல்லி அவன் மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறா. இதில் நீங்கள் மறுபடியும் அதை இதுன்னு சொல்லி பிரச்சனையை பண்ணி விடாதீங்க. ம் நானே நேற்று பையன்கிட்ட எதுவும் சொல்லாதம்மான்னு சொன்னதுனால சொல்லலை.
என்னமோ ஒண்ணு, நீ மருமவளுக்கு கூஜா தூக்கிக்கிட்டே இரு காலம் முழுக்க.
சப்பா என்னமோ பண்ணுங்க போங்க. வாயா உனக்கு சாப்பாடு எடுத்துறேன், நீ சாப்பிடுவ.
தோசை தோசை.
ஆ தோசை ஊற்றி தரவாடி.
சரி, இந்த இடத்தெல்லாம் தொடச்சு விடுவோம்.
தங்கம் லிங்கம் தங்கம். சப்பா கொஞ்ச நேரம் படுக்கலான்னு பார்த்தா தான் உங்கள் அக்கா வந்துருச்சு. என்ன ஆமா உங்கள் அக்காவுக்கு? தங்கம் லிங்கம்
கூப்பிடுறாங்களே, என்னன்னு போய் கேட்டா தானே தெரியும். எந்திரிச்சு வா.
என்ன தூக்கமா? இல்லைங்க, நீ இதை துணியெல்லாம் மடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன். அதெல்லாம் கிடக்கட்டும். சரி கிளம்புங்க, நம்ம சாமி வீடு வரைக்கும் போயிட்டு வந்துருவோம். சாமியா? எந்த சாமி? ம் ம் சாமி தான். ஏன் உனக்கு தெரியாதோ? ஏப்பா சந்தோஷோட ஃப்ரெண்டு சாமி வீடு தெரியுமா?
தெரியுங்கா, என்னக்கா விஷயம்?
இந்த சாமி பயலுக்கு நம்ம உமாவை கேட்டிருக்காங்களாமா. ஆனா உன் பொண்டாட்டி தான் வேணான்னு சொன்னாலாமே. ஆ ஏமா?
என்னது இப்படி ஒண்ணு நடந்துச்சா? எனக்கு தெரியவே தெரியாது.
ஆமா, நீ எல்லாம் வீட்டுல இருக்கியா இல்ல இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. எதுக்கு நீ எல்லாம் வீட்டுல இருக்க? ஏண்டி அவங்க வந்தவங்கள என்ன பேசி அனுப்பி விட்ட நீ வீட்டை விட்டு? இங்க பாருங்க, நீ அவன்லாம் மாடு மேய்க்கிறவன், அவனுக்கு நம்ம வீட்டு பிள்ளைய கொடுக்கறதா? அதுவும் இல்லாம அவன் மூஞ்சும் மொகர கட்டையும். அவன் மூஞ்சி நீ கண்ணாடியில பாத்திருக்கியோ? என்னமோ அவங்கள சொல்லிட்டு இருக்கிற. பாருங்க, அந்த பையனுக்கெல்லாம் அவ்வளோ கொடுக்க முடியாது, அந்த பையனுக்கு கொடுக்க முடியாது. நல்ல வசதியான குடும்பத்துக்கா பார்த்து கொடுத்துருவோமா சொல்லு. ம் அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க நம்ம தான் முன்னாடி நின்று அதுங்களுக்கு எல்லாமே பண்ணணும் வைக்கணும். நீயே இப்படி இருந்தா எப்படிரா? அவ தான் பொறுப்பு இல்லாம இருக்கானா, நீயும் இப்படி இருப்பியா? எனக்கு தெரிஞ்சோடனே அந்த குடும்பம் யாரு என்னன்னு விசாரிக்கணும்னு நினைக்கிறேன்.
அக்கா நல்ல பையன்தான்க்கா, அவங்க அம்மாவும் நல்ல குணம்தான். ஆஹ் அந்த மாதிரி எல்லாம் கெட்ட எண்ணம்லாம் இல்ல, நல்லவங்க தான். எனக்கு இதெல்லாம் தெரியலக்கா, நான் வீட்லயே இல்ல.
சரி, அவங்க கல்யாணம் பண்றதுக்கு தாலியிலேருந்து துணியிலேருந்து எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்களாமா. அதான் இந்த வாரத்துல நல்ல முகூர்த்தம் வருது இல்ல, அதுலயும் கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு சொல்றாங்களாம். அதான் என்ன ஏதுன்னு நம்ம பெரியவங்க போய் பேசணும்ல, சின்ன பிள்ளைங்க பேசுனது எப்படி என்னன்னு தெரியாதுல்ல. அதான் வாங்க போயிட்டு வந்துருவோம். ஐயோ, எவ்வளவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா சொத்தை பிரிச்சு கொடுன்னு கேட்பாங்களே. இங்க பாருங்க, நீ அதெல்லாம் சரிப்பட்டு வராது, சொல்றதை கேளுங்க. பிள்ளைக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் கல்யாண வயசெல்லாம் வந்துடல, சரிங்களா? அவளுக்கு பத்தொன்பது ஆயிருச்சுடி, இன்னும் பச்சை குழந்தை நினைச்சிட்டு இருக்கியோ நீ? இவ வேற தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். வந்தமா தோத்ததுன்னு போனமான்னு இல்லாம என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க? வாங்க போவோம். பாருங்க, நீ என்னால அங்கெல்லாம் வர முடியாது, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன். என்னடா அவ அப்படி சொல்லிட்டு போறா?
அவ கிடக்குறாக்கா, நான் வரேன் வாக்கா, நம்ம போவோம்.
ஏமாடி நீங்க ரெண்டு பேரும் இங்க இருங்க, சந்தோஷ் போய் சட்டையை மாத்திட்டு வா, நாங்கெல்லாம் போயிட்டு வரோம்.
ம் சரித்த.
சொல்லுங்கங்க.
அத்தை கூப்பிடுறாங்கன்னா நீ பாட்டுக்கு போயிட்ட, என்ன ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தியா நீ?
ஏங்க நான் அம்மா கிட்ட சொல்லதாங்க செஞ்சேன், அம்மா தான் கேட்கவே இல்லை. நீ வா நீ வா நீ வான்னு என்னை இழுத்துக்கிட்டே வந்துட்டாங்க.
சரி, எப்படியோ நீ அங்க போயிட்டல்ல, அது போதும். அங்க அத்தை மாத்திரையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்களா?
ஆ அங்கேருந்து வரும்போதே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு செக்கப் பண்ணி மாத்திரை மருந்து எல்லாமே எழுதி கொடுத்தாங்க. அம்மா எல்லாம் வாங்கினாங்க. அப்புறம் பழம் அது இதுன்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
ஓ சரி சரி. அப்போ அத்தை உன்னை நல்லா பாத்துக்கிறாங்க, நான் தான் உன்னை நல்லா பாத்துக்கல, அப்படிதானே?
ஏங்க அப்படியெல்லாம் யாருங்க நினைச்சா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்களும் என்ன நல்லா தான் பார்த்துக்கிட்டீங்க. என்ன பண்ணுறது, நான் தான் லூஸ் பண்ணவும் நேற்று ஃபோன் பண்ணவும் அம்மா பதறி போயிட்டாங்க.
ம் சரி, நான் வீட்டுக்கு வரட்டுமா வேண்டாமா?
வீட்டுக்கா? எந்த வீட்டுக்கு?
ம் நீ இருக்கல்ல அந்த வீட்டுக்கு தான்.
நிஜமாவா?
நிஜமா தான் வர்றதுக்கு தான் கேட்கறேன். பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிக்கிறேன். சொன்னீன்னா அங்க பஸ் ஏறுவேன், இல்லைன்னா இங்க நம்ம வீட்டுக்கு பஸ் ஏறுவேன்.
நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அங்கே அத்தை திட்ட மாட்டாங்களா? பாரு, போனவ பெருங்கையோட போகாம என் பையனையும் கூட்டிக்கிட்டு போயிட்டா குடும்பத்தை பிரிச்சுட்டா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களே.
எங்க அம்மா ஆயிரத்தெட்டு சொல்லுவாங்க. ஆனா நீ எனக்கு பிறக்க போற குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்க. இந்த மாதிரி நேரத்துல கூட உன்னை விட்டுட்டு எப்படி இருக்க முடியும்? வந்துடுறேன், ஓகேவா?
ம் சரி.
சரி, வரும்போது என்ன வாங்கிட்டு வரட்டும்?
ம் அம்மா தான் எல்லாமே வாங்கி கொடுத்துட்டாங்களே, நீங்கள் என்னத்தை வாங்க போறீங்க? சும்மா வாங்க போதும்.
சரி, நானே பார்த்து ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
சரிங்க.
சரி, பஸ் வந்துடும், நான் அங்க போய் நிக்கிறேன். சரி வைக்கிறேன்.
ஒரு நாள் கூட என்னை விட்டுட்டு இருக்க முடியல அவருக்கு. இல்லம்மா ஏன் அப்படி பனியில உட்காந்துருக்க நீ? இல்லம்மா அப்படியே சும்மா உட்காந்துருந்தேன். வீட்டுக்குள்ள என்ன டிவியே பார்த்துட்டு இருக்கிறதுக்கு எரிச்சலா இருக்கு. அதுக்குன்னே இப்படி பனியில உட்காந்துக்கிட்டு உடம்புக்கு ஒத்துக்காம போறதுக்கா? எந்திரி எந்திரி உள்ள போ.
இல்லைம்மா, இப்போ அவர் வாரேனாரு அதான். வாரேனாரா மாப்பிள்ளையா? ஆ ஆமாம்மா. சரி சரி, வரட்டும் வரட்டும். நான் போய் சமைக்கிறேன். அவர் எதுவும் வாங்கிட்டு வர சொல்லட்டாமா? வேண்டாம்மா, சும்மா அவர் அதை இதுன்னு வாங்கி நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டோன்னு வச்சுக்க, அப்புறம் உங்கள் மாமியார் என்ன சொல்லுவாங்க, என் பையன் சம்பாரிச்சான், என் பையனை கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சுக்கிறேன்னு சொல்லி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சுரண்டி தின்னுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. எதுக்கு தேவையில்லாத பேச்சு? நம்ம சோத்தை தின்னுபிட்டு நம்ம பேச்சு வாங்கணும் ஏச்சு வாங்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நானே ஏதாவது வாங்கிட்டு வந்து சமைச்சிருவேன், நீ இரு.
காசு என்ன தரட்டாமா?
சரியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நான் தான் வாங்கிட்டு வரேன். ஆமாம் அம்மா, என்னால் தான் அம்மாவுக்கு கஷ்டமே. பாப்பா பாத்தியாடா, உங்கள் அம்மாய்க்கு நம்ம மேலே எம்பிட்டு பாசம்னு. ஆனால் உங்கள் அப்பாயி நமக்கு ஒரு கஷ்டம்னா கூட கூட வந்து நிற்கிறதில்ல. இதுதான் உங்கள் அம்மாய்க்கும் உங்கள் அப்பாய்க்கும் உள்ள வித்தியாசம்.
வாங்க பெரியம்மா, இந்த வீடு தான்.
பரவாயில்லப்பா, வீடு அப்படி நல்லா கட்சியாக இருக்கு, நல்லா அழகா இருக்குப்பா. போதும் போதும்.
ம் சரி, உள்ள வாங்க பெரியம்மா. அம்மா அம்மா அம்மா
வீட்டில் ஆள் இல்லை போலையேப்பா.
உள்ள இருப்பாங்க, இருங்க கூப்பிடுறேன். அம்மா
இருங்கய்யா வாரேன்.
வருவாங்க, உட்காருங்க.
பரவாயில்ல, வீட்லேயும் பொருள் எதுவும் இல்லைன்னு சொல்லாம எல்லாமே இருக்குது. சந்தோஷ் வாயா.
அம்மா சாமி இல்லையா?
சாமி மாடு ஓட்டிட்டு போயிருக்காயா.
ஓ சரிம்மா, எங்க அத்தை ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு அறிமுகப்படுத்தி வச்சுட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியாயா? சரி சரி சரி, வாங்கம்மா. நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்க தானே? ஆ நல்லா இருக்கோம்மா. அது யாரும்மா, உங்க பொண்ணா? என் பொண்ணு மாதிரி தாங்க, பக்கத்து வீட்டு பொண்ணு, அங்க ஊர்ல ஊட்டியில. அப்படிங்களாம்மா? நல்லா கண்ணு கலகா லட்சணமா இருக்கு புள்ள. அங்கிட்டு உட்காந்துருக்குது என் தம்பி. ஆ அவரை தெரியுமா? எங்களுக்கு தெரியாமையா இருக்கும் ஒரே ஊர்ல. ஆ சரிங்கம்மா. பசங்க சொன்னாங்க ஏதோ எங்க வீட்டு பொண்ணு கேட்டிருக்கீங்கன்னு. ஆ ஆமாங்கம்மா, பையன் வந்து பிடிச்சிருக்குன்னு சொன்னான். சரி பையன் பேச்சுக்கு மறு பேச்சு ஏது அப்படின்ட்டு தான் சரி பொண்ணு கேட்டான். அவங்க தான் வேணான்னு சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்கங்க. ஆமாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க, தெரியாமையா இருக்கும். சின்ன வயசுலேருந்து நாங்கள் தான் வளர்த்து விட்டோம். இங்கேயே தான் ஒன்று ஒன்றுமா கிடக்குங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு. அப்புறம் தான் சரி இப்படின்னு சொன்னோன்னே எனக்கும் சரி நல்ல பிள்ளை, நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பிள்ளை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்கிறதுக்கு மறு மனசு வரல. சரி நம்ம வீட்டுக்கே பொண்ணை எடுத்துகிட்டு வந்துடுவோம், என்ன போச்சு. நகை நட்டெல்லாம் எம்பிட்டு எதிர்பார்க்குறீங்க? ஏம்மா சந்தோஷோட நிலைமை எங்களுக்கு தெரியும். ஏன்னா மூச்சுக்கு முந்நூறு தடவை ஒரு நாளைக்கு சந்தோஷம் பேர் சொல்லலைன்னா சாமி அன்னைக்கு பாவம் பண்ண நாளுன்னு சொல்லலாம். எப்போ பார்த்தாலும் சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷன்ட்டே தான் இருப்பான். அப்படியாப்பட்டவன் பையனை பற்றி எங்களுக்கு எல்லாமே தெரியுங்களா? அதனால பையன் ஒன்றும் வேண்டாம், நம்ம வாங்கி கொடுக்கறத உமா கட்டிக்கிட்டு வந்தால் போதும். குண்டுமணி தங்கமாக இருந்தாலும் என் பொண்டாட்டிக்கு நான் செஞ்சு போடுறேன் அது போதும். மற்றபடி அவங்க வீட்டிலேருந்து ஒன்றும் வாங்கிட்டு வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நானும் வந்துட்டு எதுவுமே எதிர்பார்க்கல. மொத்தமும் நம்மளே பிள்ளைக்கு செய்யற முடிஞ்சதை செஞ்சு நம்ம கூட்டிகிட்டு வருவோம் அப்படின்னு அவங்கக்கிட்ட அதையும் சொன்னோம். ஆனால் அந்த கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள அதை குறையா வெளியே போகலன்னு சொல்லிவிட்டாங்க.
இந்த காலத்தில் ஒரு பொண்ணை கட்டிக்கணும்னா எம்புட்டு பவுனு சவரன் போடு, அதை போடு இதை போடுன்னு கேட்குறாங்க. அப்பா அம்மா இருக்க பிள்ளைங்களுக்கே எம்புட்டுனா அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க நிலமையெல்லாம் எம்புட்டு கஷ்டம். கல்யாணம் ஆகுறதே இப்போல்லாம் குதிரை கொம்பா இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுவுமே வேணான்னு சொல்லும்போது அதிலே தெரியுதுமா உங்களோட நிலைமை என்னன்னு. உங்கள் மனசும் எங்களுக்கு புரியுதுமா. எங்கள் வீட்டு பொண்ணு உங்கள் வீட்டில் வந்து வாழ்றதை நினச்சி எனக்கு சந்தோஷம் தாங்க. என்னதான் இருந்தாலும் எங்கள் பிள்ளைக்கு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் ஏதாவது செஞ்சு தான் அனுப்புவோம். ஐயா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நீங்கள் கல்யாணத்துக்கு சம்மதிச்சதே போதுமா. மருமகளுக்கோசரம் நாங்கள் நகை எடுத்திருக்கோம், பட்டுச்சாலை எல்லாமே எடுத்தாச்சு.
நீங்க எல்லாரும் வந்து தான் பிள்ளைக்கு கல்யாணத்தை நடத்தி கொடுக்கணும். அம்மா ஸ்தானத்துல இருந்து நானே எல்லாமே பண்றேங்க. என் பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணுமோ அது என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். அப்புறம் மாப்பிள்ளையோட போட்டோவை பார்க்கவே இல்லை, கொஞ்சம் காட்டுறீங்களா? ஆ இந்தா எடுத்துட்டு வரேம்மா. ஒவ்வொருத்தர் மனசு போல தான் மாங்கல்யம் அமையும்னு சொல்லுவாங்கல்ல, அது என்ன சும்மாவா சொல்லியிருக்காங்க? நம்ம உமா மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பையன். பரவாயில்ல, நல்லபடியாக குடும்பம் கிடைச்சிருக்கு நம்ம உமாவுக்கு. என்னங்கம்மா இது நானும் என் பையனும் போன வருஷம் திருவிழாவுக்கு எடுத்தது. பரவாயில்லைங்க, பையன் அழகா லட்சணமா இருக்கிறாங்க. இவங்க நல்லா இருந்தா நமக்கு அதுவே போதுமா, வேற எதுவும் நமக்கு ஆசையே இல்லை. கண்டிப்பா ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்கம்மா. மனசு போலயே மாங்கல்யம்.